Annai Thagaval Channel இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சைனிக் பள்ளி, அமராவதி நகர், திருப்பூரில் வேலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எம்ப்ளாய்மெண்ட் டைப் என்ன அப்படின்னா, ரெகுலர் பேசிஸ் அண்டு கான்ட்ராக்ட் பேசிஸில் பணிக்கு ஆளுங்களை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பிளேஸ் ஆஃப் போஸ்டிங் எங்கே அப்படின்னா, அமராவதி நகர், திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்னென்ன போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க, வயது வரம்பு என்ன, சேலரி என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பிஜிடி ஃபிசிக்ஸுக்கு ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 45,000 per month consolidated payment அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செகண்டு பிஜிடி மேக்ஸ் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 40 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 45,000 per month consolidated. Second third TGT English ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. 21லேருந்து 35 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 40,000 consolidated payment. Fourth TGT maths ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது 21லேருந்து 35 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 40,000. அஞ்சாவது லேபரட்டரி அசிஸ்டன்ட் ஃபிசிக்ஸு ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது 18லேருந்து 35 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 25,000. ஆறாவது பேண்ட் மாஸ்டர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 40,000. செவன்த்து கவுன்சிலர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க வரலும் இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 30,000. எயித்து ஆர்ட் மாஸ்டர் ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 35 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம். Salary 25,000 per month consolidated payment. Ninth medical officer ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது 21லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 45,000 பர் மந்த்து. 10வது லோயர் டிவிஷன் கிளர்க்கு எல்டிசி ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 18லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சேலரி 25,000 கன்சால்டேட்டட் பேமெண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 11 பிஇஎம் அல்லது பிடிஐ ஃபீமேல் கேண்டிடேட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க. ஒரு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 12வது வார்டு பாய்ஸ் ரெண்டு போஸ்டிங் கால்ஃபர் பண்ணியிருக்காங்க. வயது வரம்பு 21லேருந்து 50 வயசு இருக்கிறவங்க இதுக்கு விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Salary 25,000 consolidated payment per month. Age relaxation யார் யாருக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 5 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 3 இயர்ஸ் ஏஜ் ரிலாக்ஸேஷன். இதுவே ஃபிசிக்கலி சேலஞ்சு, ஜென்ரல் மற்றும் எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 10 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு 13 வருஷம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஃபிசிக்கலி சேலஞ்சு ஓபிசி கேண்டிடேட்டுக்கும் 13 வருஷம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் கேண்டிடேட்டுக்கு ஆஸ் பர் கவர்மெண்ட் பாலிசி பிரகாரம் ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மெத்தட் ஆஃப் செலெக்ஷன் எப்படி பண்ணுறாங்க அப்படின்னா, இதில் விண்ணப்பிக்கிறவங்களுக்கு ஃபஸ்ட்டு ரிட்டன் டெஸ்ட் அப்படிங்கிறது வைக்கிறாங்க. அந்த ரிட்டன் டெஸ்ட்டில் செலக்ட் ஆகிறவங்களுக்கு ஸ்கில் மற்றும் trade test and personal interview நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு விண்ணப்பிக்கிறவங்க அப்ளிகேஷன் ஃபீ என்ன பண்ணணும் அப்படின்னா, application should be accompanied by the non refundable demand draft. அதாவது non refundable demand draft Principal, Sainik School, Amaravathi Nagar அப்படிங்கிற அட்ரஸுக்கு payable at State Bank of இந்தியாவில் அமராவதி கோடு 2191 அப்படிங்கிற உடுமலைப்பேட்டை தாலுக்கா, திருப்பூர் டிஸ்ட்ரிக் அப்படிங்கிற இதுக்கு டிடி எடுக்கணும். யார் யார் அப்படின்னா, ஜென்ரல் கேட்டகரி மற்றும் ஓபிசி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 500க்கு இந்த அட்ரஸுக்கு டிடி எடுக்க சொல்கிறாங்க. அதுவே எஸ்சி எஸ்டி கேண்டிடேட்டாக இருந்தாங்க அப்படின்னா 200 ருபீஸ்க்கு இந்த டிடி எடுத்து அப்ளிகேஷன் ஃபார்மோட வச்சு அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுத்துருக்கேன். விண்ணப்பிக்க கடைசி நாள் 17.05.2025. விண்ணப்பித்து வெற்றி பெற்று பணியில் சேர்க. நன்றி, வணக்கம்.